ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபரோட வீட்டுக்கு போக போகிறோம். விசிட் கொடுக்கக்காண்டி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அவங்க வீட்டுக்கு தான் நான் விசிட் பண்ண வந்துட்டுருக்கேன். வாங்க நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாம். ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கிறோம், வாங்க. சரியா காடுமே.
ஏன்பா?
ஜக்கி தண்ணி அதெல்லாம் வைக்க வேண்டாம் சொல்ற.
அருண் ஐஸ்கிரீம் என்ன கொடுத்துருக்காங்க. இவங்க தான் நம்ம சப்ஸ்கிரைபர். இவங்க தான் நம்மளை வந்து இன்வைட் பண்ணாங்க. கொட்டாய் விட்டுட்டு இருக்காங்க.
சரி, இனி அவங்க வீடை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு வீட்டை சுற்றி பார்த்தேன். வீட்டில் வந்து மயில் இறகெல்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து நிறைய ஷீல்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அவங்க பையனுங்க ரெண்டு பேர் வந்து ஸ்விம்மிங்கில் வந்து நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காங்க. அவங்க நேஷ்னல் லெவல் தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்க வீட்டில் சுவரில் வந்து ஒரு அழகான சின்ன ஒரு மீன் தொட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கறக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த மீன் தொட்டியையும் ரசிச்சுட்டு இனி அப்படி அவங்களோட அப்படி வீட்டோட பேக் யார்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு இடம் தாங்க. ஆனாலும் அதை அருமையாக கார்டன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குற ரொம்ப அழகாக இருந்தது. சரி, பார்த்த இடத்துல ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். சரி, அதுக்கு பிறகு அவங்க கிச்சனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் போயிருந்தேன். அவங்க வீட்டுக்குள்ளே வந்து எல்லாமே டெக்கரேட்டிவாக தாங்க இருக்குது. பாருங்கள், அழகான ஒரு மணி பிளான்ட்டு, பிரிட்ஜுக்கு மேலே என்னெல்லாம் இன்னொரு மீன் தொட்டி கூட இருக்குது. அப்படியே கொஞ்சம் சரி உள்ளே வரலான்னு பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு அம்மி எல்லாமே சின்ன சின்னதாட்டு உள்ள பொருட்களெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்க்கக்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Travel with John.